வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் ஒரு சயின்டிஃபிக்கலான ஒரு விஷயத்தை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்குபட்டி ராமசாமி அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் கவுண்டமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டி ராமசாமிகிட்ட போய் கடனை கேட்கறதுக்காக போவார். ஆனால் போகும்போது வடக்குப்பட்டி ராமசாமி அவர் சைக்கிள் பஞ்சர் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செருப்பு பிஞ்சு போகும். அதுவும் வேற போகும்போது எப்போ அன்னைக்கு காலையில் முதல்ல நரி முகத்தில் முழிச்சிட்டு போகணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவரும் நரி முகத்தில் முழிச்சிட்டு போவார். நரி முகத்தில் பார்த்து செந்திலோட முகத்தில் முழிச்சிட்டு போவார். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும். அப்புறம் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி செத்து போயிடுவாங்க. கடனை திருப்பி வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திரும்பி வந்துடுவார். ஸோ இது வந்து காமெடி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ இந்த இடத்துல நான் சயின்ஸை ஒரு விஷயத்தை சேர்க்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் காலையில் நிறைய போய் பார்க்கணுன்றாரு. நரி வந்து ஒரு இன்விசிபிளாக ஒரு போர்வை, அதாவது அந்த போர்வைக்குள்ளே அந்த செந்தில் இருக்கிறதே தெரியக்கூடாது. ஆனால் அவர் தூங்கிட்டு இருக்காது. இப்போ தூரத்துல இருந்து பார்க்கும்போது செந்தில் இல்லாத மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இன்விசிபிள் ஆனால் எப்படி இருக்கும்? இப்போது நம்ம பழங்காலத்துலலாம் சித்தர்கள் நம்ம வந்து பார்ப்போம், நம்மளை சுற்றி சித்தர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஒரு கோயிலுக்கு போகும்போதோ பெரிய மலைகள்லாம் அந்த சதுரகிரி மலைகள் அந்த மாதிரி மலைகளுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து இன்விசிபிளாக இருப்பாங்க, அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனால் இருப்பாங்க அப்படிங்காங்க. இந்த மாதிரி இன்விசிபிளாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இன்விசிபிளாக ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு இன்விசிபிள் உண்மையிலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு கூற வந்திருக்கேன். சைனாவில் இந்த மாதிரி ஒரு இன்விசிபிளான டிவைஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் அதுக்குள்ளே உட்காந்துருந்தா கூட உங்களை யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. வடக்குப்பட்டு ராமசாமி, நீங்கள் வந்து யார்கிட்ட கடன் வாங்கிட்டு போய் ஒளிஞ்சா கூட உங்களை கண்டே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இன்விசிபிள் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன, அது என்னப்பா இன்விசிபிள் அப்படிங்கிறத அதுவும் சில வீடியோ ரெக்கார்டிங்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை அமுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்ன மாதிரி போய் அந்த வடக்குப்பட்டி ராமசாமி கடன் கேட்க போனப்போ வடக்குப்பட்டி ராமசாமி என்ன பண்ணுறாரு, அவர் செத்து போகல அந்த படத்தில், செத்து போன மாதிரி காமிப்பாங்க. இருந்தாலும் அவர் வந்து திடீர்னு நம்ம கடன் கொடுத்தவன் வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி இந்த இன்விசிபிள் போர்வையை எடுத்து மூடிட்டு அப்படி வீட்டில் கூட அப்படியே சாதாரணமாக சேரில் உட்காந்துக்கலாம். ஐயோ இவனை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போயிடலாம். அந்த மாதிரி ஒரு இன்விசிபிளான டிவைஸ் வந்து சைனா கண்டுபிடிச்சிருக்காங்க. சைனா மிலிட்ரிக்காக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து இது கண்டுபிடிச்சா இதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம்பா? அதாவது நான் அந்த வீடியோவெல்லாம் காமிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களெல்லாம் பேசணும்.
முதல்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஸ்டெல்த் பயோடெக்னாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி, அந்த கெனடியன் கேமஃப்ளேஜ் கம்பெனின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பேட்டன்ட்டும் வாங்கியிருக்கிறாங்க, காப்புரிமை. தமிழில் சொல்லலாம் காப்புரிமை. நீங்கள் தூரத்துல இருந்து இங்கேருந்து பார்க்கும்போது இப்போ ஒரு பெரிய புதர் இருக்குது. இப்போ நம்மலாம் வந்து நிறைய லவ்வர்ஸ் பார்க்லாம் போயிருப்போம். இந்த லவ்வர்ஸ் பார்க்கில் லவ்வர்ஸ்லாம் வந்து புதருக்கு பின்னாடி அந்த விவேக் படத்தில் காமிச்ச மாதிரி ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த இன்விசிபிள் போர்வை வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த புதருக்குள்ளே யார் இருக்காங்க அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த இன்விசிபிள். ஸோ இது மாதிரி வீட்டில் வந்து நம்ம ஒரு லவ்வரை கூப்பிட்டு வந்தால் கூட பொண்டாட்டிக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி லவ்வரை கூப்பிட்டு வந்து நம்ம மட்டும் மறைச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இன்விசிபிளான விஷயங்கள்லாம் வந்து இந்த இதில் இருக்குது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் ஸ்டெல்த் அப்படிங்கிற ஒரு ப்ரோட்டோடைப்பிங் ஸ்டேஜில் தான் இது இருக்குது ப்ராசஸ் அப்படின்றாங்க. இது வந்து ப்ரைமரியாக நாங்கள் வந்து மிலிட்ரிக்காக தான், military பர்பஸ்க்காக தான் இதை வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ மிலிட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிரி இருக்கிறாரு அப்படின்னா சோல்ஜர், எதிரி சோல்ஜர், இப்போ இந்தியாவும் சைனாவும் சண்டை போடுது அப்படின்னா இப்போ சைனாவில் வந்து இந்த இன்விசிபிளை வச்சுருந்தாங்கன்னா இப்போ இந்தியன் சோல்ஜர் இருக்கிறான்னா இந்த இந்தியன் சோல்ஜரை இங்கேருந்து அந்த இந்தியன் சோல்ஜர் இருக்கும்போது அங்கே ஆளே இல்லை, தூரத்தில் பார்க்கும்போது ஆளே இல்லை அப்படின்னு தான் தோணும். ஆனால் இவன் வந்து அந்த கண்ணாடி அந்த இன்விசிபிள் இதுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து துப்பாக்கியை வச்சு இங்கே அட்டாக் பண்ணாம்னா இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவங்களை அட்டாக் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அவங்க யார் இருக்கா அப்படிங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி ஒரு இன்விசிபிள் திங்ஸ் அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது போக இது சரிப்பா, நாங்கள் நீங்கள் தான் என்ன தான் இன்விசிபிள் கண்டுபிடிச்சாலும் இப்போ வந்து நம்மளுடைய மிலிட்ரியில் technology வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் டெக்னாலஜிலலாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. இன்ஃப்ராரெட் மற்றும் அல்ட்ரா வயலட் கதிர்கள் அப்படிம்பாங்க. இந்த இன்ஃப்ராரெட் அல்ட்ரா வயலட் கதிர்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் டிவைஸ் இருக்குது. ஆனால் இந்த இன்விசிபிள் வச்சிருக்கும் போது இந்த அல்ட்ரா வயலட்டோ இன்ஃப்ராரெட்டோ இதை வச்சு கூட நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாதுன்றாங்க. அது போக ஒரு லைட்டை வச்சு இப்படி அடித்தா கூட அந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கிறது தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க. சும்மா அதான் சைனாக்காரங்க வந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. கொரோனாவை கண்டுபிடிச்ச மாதிரி இதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த என்வரான்மெண்ட், வெளியில் எந்த மாதிரி மழையாக இருந்தாலும் சரி வெயில் இருந்தாலும் சரி எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம்பா அப்படிங்கிறாங்க. ஸோ இது நல்லதுக்கும் பயன்படும் கெட்டதுக்கும் பயன்படுங்கிற மாதிரியே தான் ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. இப்போ இது வந்து லென்டிகுலர் லென்ஸ் அப்படிங்கிற ஒரு லென்ஸை வச்சு தயார் பண்ணுறோன்றாங்க. அது வந்து கன்வாக்ஸ் மேடு பயணிருக்கோன்றாங்க. அவுட்வேர்டு கர்விங் லென்ஸ் என்னென்னமோ வார்த்தையெல்லாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நான் எடுத்து வந்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய வேலை. கர்விங் லென்ஸ் இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிருக்கிறோன்றாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது லைட் வெயிட்டாக இருக்குங்க, தூக்குறதுக்கே லைட் வெயிட்டாக தான் இருக்கும். எக்ஸ்பென்சிவ் இன்எக்ஸ்பென்சிவ்ன்றான், கம்மியான விலைக்கு கூட கொடுக்குற அளவுக்கு தயாராகிட்டு இருக்குன்றான். அது வந்து வெறும் அறுபத்தெட்டு டாலர்லேருந்தே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதில் வந்து பேட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் டிஃப்ரெண்ட் ஆஃப் மெட்டீரியல்ஸை வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, பேட்டன்ட் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ இந்த சோலார் பேனல்லாம் வச்சு நம்ம மின்சாரம் தயாரிக்கிறோம் பாருங்கள். அந்த சோலார் பேனலுக்கு வந்து இதை மேலே வச்சோம்னா இன்னும் அதிகமான மின் உற்பத்தி எடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சயின்டிஸ்ட் வந்து அதை சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ நம்ம காமெடிக்கு வந்துடலாம். ஸோ இந்த இதை கண்டுபிடிச்சா என்னெல்லாம்பா ஆகும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் லிஸ்ட்டு போட்டிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு லிஸ்ட்டு போட்டிருக்கேன். நீங்களும் ஏதாவது விடுபட்டு இருந்ததுன்னா இதிலெல்லாம் லிஸ்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இன்விசிபிள் டிவைஸ் கிடச்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட்டில் கண்டிப்பாக லீவ் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் கொடுக்குறதும் சரி, நீங்கள் லைக் பண்ணுறதும் சரி, அப்படின்னா தான் நம்ம இந்த சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போவோம். ஸோ அப்படின்னா தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஜின் அப்படிங்கக்கூடிய யூடியூப்பில் வந்து நம்மளை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, லைக்காக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கொடுங்க அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம கதைக்கு வரலாம். ஸோ திருடன், ஒரு திருடன் வரான் வீட்டுக்குள்ளே. அந்த ஓனர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஓனர் அந்த திருடன் வந்து அந்த திருடன் இன்விசிபிள் போர்வை எடுத்து வந்தால் கூட அப்படியே வச்சு மூடிட்டு உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி இன்விசிபிள். சரி, இப்போ நானே பேசிக்கிட்டு இருந்தால் போர் அடிக்கும்ல, கொஞ்சம் அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருங்க. இதை பாருங்கள், இப்போது இன்விசிபிள் ரெண்டு பேர் சேர்ந்தாங்க, இன்விசிபிள் ஆயிடுச்சு. இப்போ வேற பாருங்கள், Car invisible, invisible.
Will also make you invisible. Yesterday's science fiction is gradually becoming a reality. Vancouver-based company Hyperstealth Biotechnology has developed and patented a thin material that, according to its claims, provides quantum invisibility. It is capable of making certain objects almost completely indistinguishable.
இப்போ அவர் வச்ச ப்ராடக்டே இதில் தெரியல, அந்த மாதிரி ஆயிருக்குது. இப்போ அவர் நிற்கிறாரு, அவரையும் காணோம்.
No power source is required.
இப்போ வந்து பாருங்கள், ஒரு ட்ரோன், சின்ன ட்ரோன் மாதிரி.
It is anticipated that in the future, constructions made from such material will be used by soldiers and police officers.
இப்போ இப்போ இன்விசிபிள், அந்த ட்ரோன் இன்விசிபிள் ஆயிடுச்சு. இப்போ இவர் பாருங்கள், invisible,
The Canadian company is developing special camouflage uniforms used in the armies of the United States, India, Jordan, the United Arab Emirates, Canada, Slovakia, and New Zealand.
now is invisible. இப்போ பாருங்கள், அந்த ஹெல்மெட்டை இது invisible.
The foundations for the invisibility fabric were laid as far back as two thousand ten, and now the technology has been presented to the general public.
இப்போ பாருங்கள், அந்த சைக்கிளே மூடிடுறாரு அவர், அவ்வளோதான்.
Previously, interest in it was expressed by the armies of Great Britain and the United States. Guy distinguishable. The new type of plastic not only bends rays in the visible spectrum but also in ultraviolet and infrared light. That Chinese scientists came close to creating this revolutionary technology two years ago.
இது வந்து China ஆர்மியில் பயன்படுத்துறதுக்காக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
The concept of an invisibility cloak may seem more like magic than science, but Chinese researchers are diligently working on On creating devices that can scatter and bend light, rendering the object behind types for creating invisible materials.
இப்போ இவர் வந்து அப்படியே இன்விசிபிள் ஆகிடுவார். so எல்லாமே ஒன்று pole பாருங்கள், அந்த மாதிரி இன்விசிபிளாக இருக்குது.
However, as reported by EurekAlert, a group of researchers from the University of Extremadura, Spain, has recently been able to demonstrate a technology for electromagnetic object masking based on existing technologies for creating invisibility rely on covering the object with a special special suit that concealed him, but a lightweight cotton shawl, something like a large scarf that can be folded and tucked into a waist bag.
so இந்த researchers வந்து இந்த மாதிரி ஒரு material வந்து இதை வந்து இவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
In practice, this technology is revolutionary and is in high demand among professional soldiers. Undoubtedly, an ordinary person is unlikely to need it, but military snipers have appreciated the opportunity to become invisible. In just a few seconds, you're no longer a person but a rock. It's inside. Naturally, you can't fool a person with such tricks, but this technology works perfectly with animals.
Video பார்த்தீங்களா எப்படி இருந்தது? ஸோ உண்மையிலே இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு நம்ம நாட்டுக்கு வந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதான். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி விவேக்கு அந்த படத்தில் சொன்ன மாதிரி புதருக்குள்ளே யார் இருக்கான்னு தெரியாது, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். ஸோ அது போக திருடன் வீட்டுக்குள்ளே வரான் அப்படின்னா திருடன் வந்து ஓனரே இருந்தால் கூட பக்கத்துலேயே உட்காந்து அவன் பாட்டு இவர் காஃபியை எடுத்து குடிக்கலாம். அதே மாதிரி எதனாலும் எடுத்து சாப்பிட்லாம். டிவியை போட்டு இவர் இல்லாதப்ப அவன் பாட்டு டிவியை போட்டு உட்காந்து பார்க்கலாம். ஸோ சில சில நேரங்களில் வந்து ஊரை விட்டு ஊருக்கு போயிட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே திருடங்க வந்து டிவி போட்டு பார்க்குறது, ஃப்ரிட்ஜில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது, அந்த மாதிரி இன்விசிபிளாக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி மிலிட்ரியில் வந்து சோல்ஜர், எதிரி சோல்ஜரை, எதிரி நாட்டினுடைய படைகளை வந்து அட்டாக் பண்ணலாம். நீங்கள் ட்ரோன் பறந்து வந்தால் கூட அந்த ட்ரோன் சிறுசாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு இன்விசிபிள் கொடுத்து பறந்து வரக்கூடிய அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா பறந்து வந்து நம்மளை அட்டாக் கூட பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ முக்கியமாக நம்ம அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் கதைக்கு வந்தோம்னா அவங்க கதை பெரிய கதை. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா நிறையா வந்து பணத்தை ஏற்கனவே இங்கேருந்து போய் சுவிஸ் பேங்கில் போடுறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே ப பதுக்கி அதுக்கு ஒரு இன்விசிபிள் கவர் போட்டு வச்சிட்டோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இன்விசிபிளாக பணத்தை மறைக்கலாம். மாமியார் மருமகள் சண்டை வரும்போது பார்த்தீங்கன்னா கணவன்மார்கள் வந்து மாமியார் திடீர்னு மருமகளை வந்து இன்விசிபிள் போர்வை போட்டு மறைச்சி வச்சுட்டா, ஐயோ திடீர்னு இவ்வளோ நேரம் திட்டிக்கிட்டு இருந்தா இப்போ பாரு காணாமல் போயிட்டான் அப்படின்ன மாதிரி காணாமல் அடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணலாம். அது மாதிரி நம்ம நம்மளுடைய லவ்வரை வந்து தைரியமாக வீட்டுக்கு கூட்டு வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி லவ்வரை நேராக வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு எப்பா அப்பா அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி க கடன் கடன் வாங்கினவன் வீட்டுக்கு வந்தோம்னா நம்ம பாட்டு ஒளிஞ்சிக்கலாம், வீட்டில் இல்லைப்பா அவர் அப்படின்ற மாதிரி இன்விசிபிளாக ஆயிடலாம். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இப்போ ஃபேமிலியாக வந்து ஒரு ட்ரெக்கிங் போகிறோம் காட்டுக்குள்ளே அப்படின்னா காட்டுக்குள்ளே வந்து புலி சிங்கம் மிருகம்லாம் வரும். ஸோ அது கண்ணுக்கு இங்கே ஒரு மனுஷன் ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, அவனை பிடிச்சி சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்விசிபிள் போட்டோம்னா அவன் வந்து அந்த மிருகத்துக்கு அது தெரியாது. ஆனால் அது நம்ம பக்கத்தில் வந்துருச்சு செத்தாண்டா சேகர் அப்படிங்கிறது தான் கதையாகும். அதையும் வச்சுக்கணும். அதே மாதிரி ஹண்டிங், வேட்டையாட போகும்போது இப்போ சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடிட்டு நான் வேட்டையாடலப்பா அப்படின்றோம். அது மாதிரி இன்விசிபிளாக வச்சுக்கிட்டு நிறைய குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய இது இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து எவனாவது ஒருத்தன் லஞ்சம் வாங்குறான்னு வச்சுக்கோங்க. நம்ம அங்கே போய் இன்விசிபிளாக இதை வச்சுக்கிட்டு அப்படி உட்காந்துக்கிட்டோம்னா இவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்த்து இன்விசிபிளில் கண்டுபிடிச்சி ஒரு வீடியோவோ ஏதோ ஒன்று எடுத்து அவனை போட்டு கொடுத்து அவனை டிஸ்மிஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி கண்டுபிடிப்பு ஒரு விஷயத்த வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையில எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் இதெல்லாம் வந்து சர்ச்சு திடீர்னு சர்ச் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கிடச்சிது. கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவ்ல கொண்டாந்து கொடுத்துருக்கேன். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு வந்தால் கூட நல்லவர்கள் கையில் கிடைக்கும்போது அதை நல்ல விதத்துக்கு பயன்படுத்துவார்கள், கெட்டவர்கள் கையில் கிடைக்கும்போது அதை கெட்ட விதத்தில் பயன்படுத்துவாங்க. துப்பாக்கி லைசன்ஸுக்கு துப்பாக்கி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் எப்படி லைசன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு வந்ததுன்னா அதுக்கு வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்காலத்தை வந்து பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு உண்மையான கருத்தையும் கூறிக்கிறேன். ஸோ இப்போ அந்த இன்விசிபிள் வந்து உங்கள் கையில் கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் நான் ஓப்பனாக தான் சொல்லுவேன்ப்பா, நான்லாம் பொய்யே சொல்ல மாட்டேன். நமக்கு வந்து நல்ல ஒரு இந்த என்ன சொல்கிறது, லஞ்சம் வாங்குறான் பாருங்க, போலீஸ் லஞ்சம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா வேறு எங்கேயாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் லஞ்சம் வாங்குறவங்களா இருக்கட்டும், இவங்களை கண்டிப்பாக நான் போட்டு கொடுத்துருவேன். அந்த ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக பண்ணியே தீருவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து எப்படின்னாலும் சரி எல்லாருக்கும் ஒரு பே பேக் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க லவ்வர் அவங்க லவ்வர் வந்து உண்மையிலே அவங்க லவ்வர் வந்து மனசில் நினச்சவங்க உண்மையிலே நம்ம கூட பேசணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்கள மறைச்சி கூட ஒரு நாள் அவங்களோட நம்ம வந்து மறைஞ்சிருந்து அவங்களோட பேசி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். நான் எல்லாரும் மனிதர்கள் தான், நம்மளும் மனிதர்கள் தான். இந்த ரெண்டு விஷயத்தை நான் கண்டிப்பாக பண்ணுவேங்க அப்படிங்கிறத கூறிக்கொண்டு இதை வந்து அனைவரிடமும் பகிருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதுக்கு பயன்படுத்துவீங்க? நான் வந்து உண்மையெல்லாம் மறைக்க மாட்டேன். உண்மையாக எல்லா இடத்துலையும் நான் உண்மையாக பேசணும் அப்படிங்கிறதுனால தான் உண்மையாக சில விஷயங்களை இங்கே பேசுகிறேன். அதனால் நீங்கள் எதுக்கு பயன்படுத்துவீங்க இன்விசிபிளாக அப்படிங்கிறத இங்கே தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.